தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று பனையூரில் கட்சி தலைமையகத்தில் தளபதி விஜய் தலைமையில் இன்று வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்கள் நடந்தது. அதில் பொறுப்பு அந்தந்த மாவட்டங்களுக்கு யார் யார் பொறுப்பு என்று நியமிக்கப்படுவதில் மிகவும் தளபதி விஜய் பொறுப்புடன் அதை தனித்தனியாக அவர்களை அழைத்து, நீங்கள் இதற்கு முன்பு என்ன பணிகளை செய்துள்ளீர்கள், மக்கள் இயக்கமாக இருந்தபோது என்ன மாதிரியான நடவடிக்கைகள், உங்கள் உழைப்பின் தன்மை என்ன, இப்படியெல்லாம் தனித்தனியாக கேட்டறிந்து அனைத்தையும் அலசி ஆராய்ந்து நிர்வாக வசதிக்காக நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரித்து முதல் கட்டமாக பத்தொன்பது மாவட்ட செயலாளர்களை நியமித்துள்ளார். இன்னும் அதிக மாவட்ட செயலாளர்கள், மீதி உள்ள மா மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், பகுதி செயலாளர்கள் இவை அனைத்தையும் நியமிக்கப்பட உள்ளது. அந்த இது குழப்பங்கள் எந்த விருப்பு வெறுப்போ கட்சி தோழர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் அவர் நேரடியாக அதை அவர்களிடமே, தோழர்களிடம், தொண்டர்களிடம் பேசி அதை ஒரு முடிவு எடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவரே நேரடியாக இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மற்றபடி மற்ற தொண்டர்கள் அனைவரும் கட்சி பொறுப்பாளர்கள் தான். அதாவது பதவியில் இருந்தால்தான், பொறுப்புகள் இருந்தால்தான் நாம் கட்சியில் செயல்பட முடியும் என்ற எண்ணங்கள் வராமல் உழைப்புக்கு முக்கியம் கொடுத்து கட்சி பணியாற்றி மக்கள் பணியாற்றி செய்யலாம். எதையும் எதிர்பார்த்து நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது நடந்தால் மட்டும் போதும். எத்தனையோ பேர் இப்பொழுது வதந்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். பணம் வாங்குகிறார்கள், பதவிக்கு பணம் வாங்குகிறார்கள், பதவிக்கு பதினைஞ்சு லட்சம் இருபது லட்சம் யார் வாங்குகிறார்கள், யார் கொடுத்தார்கள், எங்கே வாங்கினார்கள், அதையெல்லாம் கன்ஃபார்மாக சொல்ல முடியுமா? ஏதோ வாட்ஸ்அப் செய்தியை வைத்துக்கொண்டு இப்படி பரப்பி கொண்டு ஒரு கும்பல் இந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டு அந்த சுற்றி வளைத்து அப்படி ஒரு நெருக்கடியை கொடு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. ஒன்றுபட்டு இருந்தால்தான் அதையெல்லாம் தவிர்த்து நாம் செல்ல வேண்டும். அதனால் இந்த பத்தொம்போது மாவட்ட செயலாளர்களை முதற்கட்டமாக நியமித்ததற்கு TVK கட்சி சார்பிலும் தளபதி விஜய் சார்பிலும் மிகுந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். கட்சி பணி தொடங்கட்டும், அனைவரும் உழையுங்கள். கட்சிக்காக மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொன்னவர்தான் புரட்சி தலைவர் அவர்கள். அதுபோல மக்கள் சேவையை மட்டும் மனதில் கொண்டு செயலாற்றுங்கள். பொறுப்பு, பதவி இதெல்லாம் வரும் போகும். அனைவருக்கும் எந்த பதவியும் வரும், பதவி தன்னால் தேடி வரும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதே TVK கட்சி தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் TVK சார்பில் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன்.